ஓம் சாந்தி. சிவபகவானின் மகா வாக்கியம். பக்தர்கள் பக்தியை விரும்புகின்றனர் மற்றும் வேறு சிலர் சக்தியை விரும்புகின்றனர், இன்னும் சிலர் முக்தியை விரும்புகின்றனர். அத்தகைய திருப்தியற்ற ஆத்மாக்களுக்கு சுகம் மற்றும் சாந்தியின் பவித்ரதாவின் ஞானத்தின் துளியை கொடுக்கக்கூடிய மற்றும் பிராப்தி செய்விக்கக்கூடிய திருப்தியின் மணிகள் நீங்கள். வள்ளலின் குழந்தைகள் தங்களின் சகோதரர்கள் மீது தயை மற்றும் இரக்கத்தின் பார்வை வையுங்கள். மகாதானி ஆகுங்கள், வரதானி ஆகுங்கள். ஜொலிக்கின்ற திருப்தியின் மணிகளாகி அனைவருக்கும் சந்தோஷத்தை கொடுங்கள். இப்போது சந்தோஷி என்ற தாயை அதிகமாக அழைக்கின்றனர். ஏனென்றால் எங்கே திருப்தி உள்ளதோ அங்கே அப்பிராப்தி, அதாவது இல்லை என்பதே இருக்காது.